வந்து இருபத்தி ஏழு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கார்த்திகை பனிரெண்டாம் தேதி தான் தோறும் மாவீரர் பொதுக்கூட்டம் நடத்தி எங்களுடைய மாவீர தெய்வங்களை நாங்க வந்து வழிபடுற ஒரு நாள் அது நமது முன்னோர்கள் நமக்கு குலதெய்வமா இருந்திருக்கிறாங்க இப்போ எங்கள் எனக்கு வந்து காளி ஐயனார் சுழரை மாடன் சாமி இப்ப எத்தனையோ நமது முன்னர்கள் ஐ சக்கியம்மன் இந்த மாதிரி பல தெய்வங்கள் இருக்குது ஒரே நேரத்தில் ஐம்பதனாயிரத்துக்கு மேற்பட்ட குலதெய்வங்கள் என்னுடைய இன உரிமைக்காக இன விடுதலைக்காக இன்னுயிரை இந்த அந்த மரவர்கள் போற்றுகிற ஒரு நாள் அந்த கார்த்திகை பனிரெண்டு அதுக்கான பொதுக்கூட்டம் அது கடலூர்ல தான் திட்டமிட்டோம் அது மழை காலமாக இருக்கிறதுனால ஒருவேளை பெரும் வெள்ளம் தேங்கிட்டுனா கஷ்டம்ட்டு இங்கே மாற்றணும் அதனால அவசர அவசரமாக இந்த பணியை இப்போ செய்து கொண்டிருக்கோம் இருபத்தி ஏழாம் தேதி இங்கே மாலை கூட்டம் அதுக்கு தான் இந்த கடலை சரி பண்ணிட்டு இருக்கோம் நீ கேள்வி கேட்குறதே உங்களுக்கு ஒரு சீனா தெரியலையா நீங்கள் அப்படிலாம் பேசக்கூடாது நாங்கள் ஒரு அன்பான மரியாதையான சந்திப்பு அவ்வளோதான் அதை போய் அவருக்கு எதிராக இவருக்கு எதிராக ஏன் அவ்வளவு சிறுமைப்படுத்தி ஒன்னொன்னே சிந்திக்கிறீங்க அப்படிலாம் யோசிக்காதீங்க இந்த மாதிரி நிகழ்வுகள் நான் பலமுறை சொல்லியிருக்கேன் ஒரு சமூகத்தினுடைய சிந்தனை என்பது வந்து சமூகத்தின் விளைச்சல் தான் இப்போ அந்த குற்றச்செயலை செய்தவர்கள் மட்டும் குற்றவாளிகள் இல்லை இப்போ உதாரணமாக உங்களுக்கு ஒன்று சொல்கிறேன் ஒசூர் நீதிமன்றம் அந்த கிருஷ்ணகிரி அந்த நீதிமன்ற வாசலில் ஒரு வழக்கறிஞரை வெட்டுறாங்க வெட்டியவர் மட்டும் குற்றவாளியா சுத்தி அத்தனை நின்று வேடிக்கை பார்த்த எல்லாரும் குற்றவாளியா அவங்களும் குற்றவாளி தானே ஒரு அஞ்சு பேர் பத்து பேர் சேர்ந்து மொத்தமாக போயிருந்தா கூட அவர் ஓடி இருப்பாரு ஒரு கல் எடுத்து தெரிஞ்சால் கூட அவர் அந்த இடத்த விட்டு அப்புறப்படுத்திருக்கலாம் அப்போ எதுவுமே செய்யாமல் வேடிக்கை பார்த்த ஒவ்வொருவரும் குற்றவாளி தானே அப்படிதான் பார்க்கணும் அவர் மட்டும் கொலை முயற்சி செஞ்சவர் கொலையாளின்னு பார்க்க கூடாது சமூகம் இப்போ இந்த குற்றச்செயலில் பார்த்தீங்கன்னா நிறைந்த போதையில் இருந்திருப்பாங்க இப்ப அந்த விரும்பிய பெண்ணை திருமணம் பண்ணி தரலன்னு போய் ஆசிரியை கொலை பண்ணிருக்காரு அவர் சராசரி மனநிலையில் இருந்திருப்பாரு நீங்க நினைக்கிறீங்களா அப்ப இந்த மாதிரி சமூகமே குற்ற சமூகமா பார்த்து நம்ம வெக்க பண்ணோம் அதை சரி பண்ண ஒவ்வொருத்தரும் யோசிக்கணும் அதை விட்டுட்டு அவரை மட்டுமே ஒரு குற்றவாளி குற்றவாளினா குற்றங்கள் நிகழ்வதற்கான காரணங்களை கண்டுபிடிச்சா அதை களைய முயற்சி பண்ணாமல் இருந்தால் அந்த நிறைய குற்றவாளிகள் பிரசவமாகிட்டு தான் இருப்பாங்க அப்படிதான் பாக்குறேன் பார்க்குறேன் நேற்று மட்டும் எத்தனை அங்கே ஆசிரியரை கூட பண்ணுறாங்க இங்கே வழக்கறிஞரை வெட்டுறாங்க இன்னொன்று நின்றுது மருத்துவர் குத்துறாங்க இது மாதிரி செயல்கள் தொடர்ச்சியாக நடந்துட்டு இப்போ யாருக்குமே பாதுகாப்பற்ற ஒரு சூழல் ஆனால நீங்க கேக்குறீங்க ஒரு முறையும் சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்கு அப்படின்ட்டு சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்குன்னு ஒவ்வொரு நாளும் அது இந்த நிகழ்வுல எடுத்து காட்டுங்க நான் ஏன் சந்திச்சேன் எத்தனை நேரம் எவ்வளவு நேரம் சந்திச்சாலும் நீங்க போட்டீங்க நீங்களா ஒண்ணு போடுறீங்க என்ன சொல்றது சந்திச்சா ரெண்டு பேரும் என்ன பேசுவோம் திரைப்படம் குறித்து பேசுவோம் அரசியல் குறித்து பேசுவோம் அது பேசியிருப்போம்ல அதுதான் செய்தி அப்புறம் அதை எல்லாம் என்ன பேசணும்னு எல்லாத்தையும் சொன்னால் நீங்கள் நாங்கள் உங்கள் ரெண்டு பேரும் நாங்கள் ரெண்டு பேரும் உங்களுக்கு முன்னாடியே பேசிட்டு இருந்திருக்கலாமே தனியாக அதுக்கு பேசணும் சொல்லுங்க வேற அதானியோட கூட்டு வச்சிருக்க இவங்களுக்கு ஒரு அழைப்பானை அனுப்புனா நல்லா இருக்கும் இவங்க தானே பேசுறாங்க இவங்க எந்த நீ எதிர்கட்சியா இருக்கும்போது அதானிய பேசுனதை நீங்கள் பார்த்தீங்க அதானியோட இவங்க எல்லாருக்கும் தொடர்பு இருக்கு அவரோட சேர்ந்து எத்தனை இப்போ இந்த சூரிய ஒளியில் மின்புங்க அமைக்கிறதெல்லாம் அவர் அவர் அவரு இதில் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தான் பண்றாங்க இல்லைன்னு மறக்க முடியுமா என்ன எப்படிப்பட்ட ஆட்சி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு அந்த ஓராண்டில் மட்டும் இந்த நியாய விலை கடையில அதான் ரேஷன் கடையில அரிசி மட்டும் தொலா ஆயிரத்தி தொள்ளாயிரம் கோடிக்கு வந்து என்ன சார் மூட்டையை ஏற்றி இறக்குறதுனால சிந்தி இருக்குன்றாங்க ஆண்டுல சிந்தனைதான் எடுத்து வித்தே இல்லாத தொள்ளாயிரம் கோடி பெருமானம் உள்ள ஒரு அரிசி வந்து கீழே சிந்த விடுது அப்படின்னா ஏழை எளிய மக்களுக்கு எப்படி விநியோகம் பண்ணுது அவங்களுடைய நலனை எப்படி சிந்திக்குது அரசு எப்படி செயல்படுதுன்னு பாருங்க உண்மையிலே சிந்திச்சா மனச்சான்று இருக்கிற யாராவது இதை நம்பரியலா என்ன சொல்லுங்க சாக்கு அரிசி சுமந்து வந்த சாக்கு அவ்வளவு வாட்டையா வருது இல்ல ஆட்சி ஓட்டையா இருக்கு அரிசி ஓட்டையா இருக்கு அள்ளி வித்து தென்னாச்சு அது எதுக்கு ரேஷன் கடை வரை கொண்டு போய் விக்கிறீங்க இங்கேயே வித்துட்டு தானே எப்படிப்பட்ட முறைன்னு பாருங்க எதிர்கட்சியா இருக்கும்போது அதானிய கூட சொன்னாங்க சரி அதானி தமிழ்நாட்டுக்கு வந்தார்ல உங்களெல்லாம் கேக்குறேன் யாரை சந்திச்சாருன்னு சொல்லுங்க இந்தியாவின் மிக உயர்ந்த தொழிலதிபர் ஒரு பணக்காரர் உலக பணக்காரர் வரிசையில் இருக்கிற ஒருவர் தமிழ்நாட்டுக்கு வந்தாரு போடவே இல்லை யாரை சந்திச்சாரு என்ன பேசுனாங்க எதுவுமே ஒரு மர்ம குகை மாதிரி வந்துட்டு போயிட்டு இருக்காரு சங்கின்னா நண்பன்னு இருக்கு ஐயா ரஞ்சினா சந்திச்சது சங்கி தான் அந்த ஐயா ரஜினிக்கு அந்த அடிக்கடி எல்லா நிகழ்ச்சியிலையும் கூப்பிட்டு பக்கத்தில் உட்கார வச்சிருக்கீங்களே நீங்கள் நீங்க எப்படி பெரிய சங்கியா சொங்கியா நீங்க இல்லை லுங்கியா அங்கியா சரி இதெல்லாம் ஒரு கேள்வி யாருகிட்ட கேட்கறதுன்றது இல்லை என்கிட்ட கேட்டான் அப்படி கேள்வி கேட்பேன்ல நான் அவரை சந்திச்சது நாங்கள் ரெண்டு சங்கி ஆயிட்டோம்னா ஒவ்வொரு நிகழ்ச்சியிலையும் அவரை கூப்பிட்டு கூப்பிட்டு பக்கத்தில் உட்கார வைக்கிறீங்களே நீங்க இப்போ சங்கியா இல்லை டிங்கியா அதுக்கு பேர் என்ன இதெல்லாம் என்ன என்ன இது இது ஏதோ மடக்கு இல்லை அதெல்லாம் ஏங்க

அதனால எங்களுக்கு என்ன பாதிப்பு விவசாயிக்கு பாதிப்பு அதனால எங்களுக்கு என்ன பாதிப்பு ஆட்சியில் இருக்க எங்களுக்கு என்ன பாதிப்பு எங்களுக்கு நீங்கள் மண் முடியல மழை மெஞ்சி வெள்ளம் போச்சுன்னா பாதிப்பு எங்களுக்கு அதெல்லாம் பாதிப்பு இதில் என்ன பாதிப்பு இருக்கு எங்களுக்கு நான் என்ன செய்யணும் நான் நான் என்ன போராடுறேன் பேசுகிறேன் பிணந்தான் பேசிட்டு இருக்கிறேன் அதில் அக்கறை கொண்டவர்கள் வேளாண் குடி மக்களினுடைய நல்வாழ்ப்பு விதை இருக்கா இந்தியாவில் விதை இருக்கா விதை இருக்கா நம்ம பாரம்பரிய விதைகள் கத்திரிக்காய் வெண்டக்காய் சுரக்காய் பூசணிக்காய் விதை வச்சிருக்கீங்களா நெல் விதைகள் வச்சுருக்கீங்களா சின் சண்டை மான் சண்டை நிறுவனத்துக்கிட்ட விற்றுட்டீங்க இப்போ போயிட்டு இந்த விதைன்னா அவன் ஒரு தடவை தக்காளி வாங்கி விதைச்சிங்கன்னா முளைக்கும் காய்க்கும் அதுக்குள்ள விதை இருக்கும் எடுத்து போட்டால் மறுபடியும் முளைக்குமா முளைக்காது மறுபடியும் விதைக்கு அவன்கிட்ட தான் போகணும் இப்போ அந்த மாதிரி ஒரு சூழலுக்கு நீங்கள் தள்ளிட்டீங்க இப்போ விதை அண்ணன் முளைக்கிற திருநெல்ல முளைக்கலைன்னா நான் என்ன செய்ய முடியும் ஒரு தடவை கொடு நான் விதை பண்ணை வச்சு விதைகளை இருக்கேன் எங்கள் ஐயா நெல் ஜெயராமெல்லாம் ஐநூறுக்கு மேற்பட்ட நெல் விதைகளை சேமித்து வச்சுருக்குறாரு அதை பெருக்கித்தாரே நீ நல்லபடியாக விதைச்சி விளைய இப்போ என்னட்டா நான் கைவிட்டின்னு சொல்கிற அளவுக்கு இருக்கு கை நீட்டி கட்டளை இட்டு அதை சரி செய்யற நிலைமைக்கு நீ ஆக்கு அப்புறம் பேசு எங்கள் தலைவன் பிரபாகரன் சொல்லுவோம் பக்கத்தில் யாராவது உட்கார்ந்துருப்பாங்களான்னு பாருங்க சரியா எங்கள் தலைவர் பிரபாகரன் சொன்னது போலன்னு சொல்லுவோம் உட்கார்ந்துருப்பாங்களான்னு பாருங்க இது வந்து நாங்க தான் அனுப்பி வைக்கிறோம் தான் எல்லாரையும் மரியாதையா போய் அனுப்பிச்சு எல்லாரையும் போய் அனுப்பி வைக்கிறோம் அவங்க வெவ்வேறு இயக்கங்களில் போய் சேர்ந்து எங்களுக்காக உணவு பார்க்கறதுக்கு அனுப்பி வைக்கிறோம் எங்களுடைய சிலிப்பர்ஸ் எல்லாம் அனுப்பி வைக்கிறோம் நன்றி